அமித்ஷாவிடம் எடப்பாடி சொன்ன சீக்ரெட், அண்ணாமலை எடுக்க போகும் அதிரடி முடிவு, திமுக போட்ட பலே பிளான். தமிழக அரசியல்ல தற்போது திமுகவிற்கு எதிரான ஒரு சூழல் நிலவி வரும் நிலையில எதிர்க்கட்சிகள் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். இருமொழி கொள்கை விவகாரத்தில் அதிமுகவும் உறுதியாக இருப்பதை முதல்வரும் சட்டப்பேரவையில் பாராட்டியுள்ளார். இப்படியான சமயத்தில் அண்ணாமலையின் திடீர் டெல்லி பயணம் திமுகவிற்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறியுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவித்து வருகின்றனர். தமிழகத்தில் நிலையான எதிர்க்கட்சியாக பாஜக ஈடுபட்டு வரும் சூழலில் மாநில தலைவர் அண்ணாமலை திமுக மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இருமொழி விவகாரத்தில் தமிழக மாணவர்களின் எதிர்காலத்தை திமுக சீர்குலைக்கிறது என்ற ரீதியில் தனது கருத்துக்களை தீவிரமாக முன்வைத்து வருகிறார். முன்பெல்லாம் அண்ணாமலையின் பெயரை சொல்லாமல் விமர்சனம் செய்து வந்த முதல்வர் சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் அண்ணாமலையின் பெயரை குறிப்பிட்டு அவர் பாஜக மாநில தலைவராக தொடர வேண்டும் என பேசியிருந்தார். அரசியல் களத்தில் பாஜக திமுகவுக்குமான மோதல் இங்குதான் அதிகமானதாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை முதல்வரை கடுமையாக சாடியிருந்தார். இப்போது பாஜக திமுகவுக்கு எதிரான கட்டமைப்பை தமிழகத்தில் தீவிரப்படுத்துவதில் ஈடுபாடு காட்டி வரும் வேளையில் தமிழ்நாட்டில் மேலும் பாஜகவை வலுப்படுத்த இப்போதே ஆயத்தமாகி வருகிறது. முக்கியமாக திமுகவின் கோட்டை என சொல்லப்படும் சென்னை டெல்டா ஏரியாக்களில் 2026 தேர்தலுக்கு பாஜக இப்போதே இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இன்னொரு பக்கம் திமுகவும் இளைஞர்களை வைத்து 2026 தேர்தலில் களம் கண்டு ஆட்சி அமைக்க வியூகங்களை வகுக்க ஆரம்பித்துவிட்டது. துணை முதல்வர் உதயநிதி இதற்காக முழு வேலைகளில் இறங்கி கட்சியில் இருக்கும் இளைஞர்கள் சிலருக்கு வரும் தேர்தலில் சீட் கொடுத்து நிற்க வைக்க சீனியர்களுடன் பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ளார் என அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். 2026 தேர்தல் நமக்கு சாதகமாக இருக்கும் என திமுக கணக்கு போட்டாலும் சமீபத்தில் எடப்பாடியை சந்தித்த amit shah கூட்டணி குறித்து எடப்பாடியுடன் பேசியுள்ளார் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். இன்று அதே போல அண்ணாமலையும் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திப்பது தமிழக அரசியலில் மிகப்பெரிய திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. வரும் காலங்களில் அதிமுக பாஜக ஒன்றாக இணைந்து 2026 தேர்தலுக்கு களம் கண்டால் 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் எடப்பாடி அமித்ஷாவிடம் கூட்டணிக்கு சில கோரிக்கைகளை வைத்துள்ளதாகவும் அதற்கு amit shah சில நிபந்தனைகளை எடப்பாடிக்கு சொல்லியிருப்பதாக தகவல் வந்துள்ளது. அண்ணாமலையுடன் முரண்டு பிடித்த எடப்பாடி அண்ணாமலையுடன் இணைந்தாலும் OPS, TTV சசிகலாவுடன் இணைய வாய்ப்பில்லை என தெரிவிக்கின்றனர் அதிமுகவின் மூத்த தலைவர்கள். ஒருவேளை எடப்பாடி அமித்ஷாவிடம் வைத்த கோரிக்கையும் இதுவாகத்தான் இருக்குமோ?